ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூரியன்ற கிரகம் சப்போஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூரியன்ற கிரகம் இருக்கும்போது அவங்க அப்பா வந்துட்டு முன்கோபமாக இருப்பார். ஒரு யூனிஃபார்ம் லெட்டரில் ஹைலைட்டாக போய் உட்காரணும் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக மேஷத்தில் சூரியன் இருக்கும்.
ஓ! ம்.
சூரியன்ற ஒரு கிரகம் இருந்துட்டாலே இவங்க வந்து ரொம்ப ஒரு ஃபெமிலியரான ஆளாக இருப்பாங்க. எனக்கு ஒரு சுயகௌரவம் ரொம்ப முக்கியங்க. என்னோட தன்மானத்துக்கு எவனாவது ஒருத்தன் என்னாவது பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், தூக்கி போட்டு வந்துட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனின்ற கிரகம் மேசத்துல இருக்கும்.
ம்.
அதாவது மேஷத்துல சுக்கிரன் இருக்கவங்களுக்கு விருப்ப திருமணமாக பண்ணிக்கிட்டாங்கன்னா அட்லீஸ்ட் இதனுடைய பிரச்சனை கொஞ்சம் கம்மியாகும். இல்லை அப்படின்னா ரெண்டு திருமணத்துக்குள்ள நிறைய பேர் உங்களுடைய குடும்பத்திலேயே வம்சத்திலே இருந்திருக்கும். காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடம் சொல்லக்கூடியது மேஷம்.
ம்.
மேச ராசியில வந்து ஒரு கிரகம் இருக்கு. ஆக்சுவலாக இங்க என்னன்னா செவ்வாய் அப்படிங்கிறது ஆட்சி அதிபதி. இப்போ எல்லாருக்கும் ஒரு சொந்த வீடு இருக்குல்ல, அது மாதிரி செவ்வாய் அப்படின்ற கிரகத்துக்கு சொந்த வீடு யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு வந்து அதுல செவ்வாய் தான் இருப்பாரு.
ஆமா. The divine Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் விஜய் ஹரிஹரசுதன். இன்னைக்கு நம்ம கூட kadhal jothidar eswari மேடம் தான் இருக்காங்க. jothidam சார்ந்து, ஜாதகம் சார்ந்து பல விஷயங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். மேடம் வணக்கம் மேடம்.
வணக்கம்ப்பா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேடம். ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி இதெல்லாம் தாண்டி இந்த கிரகங்கள் வந்து ஒவ்வொரு வருஷமும் மாறிக்கிட்டு தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு ராசிக்கும் கிரகங்களோட தன்மை எப்படி இருக்கும்? ஏன்னா ரிஷபத்துக்கு ஒரு கிரகம் வந்து ஆதரவா இருக்கும். மேஷத்துக்கு ஒரு கிரகம் ஆதரவா இருக்கும். எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த ராசிக்கு ஆதரவான ஒரு கிரகங்கள்?
ஆதரவுன்னு அப்படின்னு கிடையாதுப்பா.
ஆ.
எல்லா கிரகமுமே வந்துட்டு ஒவ்வொரு ராசியில இருக்கும்போது ஒவ்வொரு விதமான பலாபலன்கள் கொடுக்கும்.
ம்.
இப்போ எக்ஸாம்பிள் எடுத்துட்டோம் அப்படின்னா இப்போ காலபுருஷனுக்கு ஒன்றாம் இடம் சொல்லக்கூடியது மேஷம்.
ம்.
மேச ராசியில வந்து ஒரு கிரகம் இருக்கு. ஆக்சுவலாக இங்க என்னன்னா செவ்வாய் அப்படிங்கிறது ஆட்சி அதிபதி. இப்போ எல்லாருக்கும் ஒரு சொந்த வீடு இருக்குல்ல, அது மாதிரி செவ்வாய் அப்படின்ற கிரகத்துக்கு சொந்த வீடு யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷத்துக்கு வந்து அதுல செவ்வாய் தான் இருப்பார்.
ஆமா.
ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் அப்படின்ற கிரகம் வந்து உச்சமாகும்.
ம்.
ஸோ சனி அப்படிங்கிற கிரகம் நீச்சமாகக்கூடிய இடம்.
ம்.
ஸோ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சூரியன்ற கிரகம் சப்போஸ் இருந்துச்சு அப்படின்னா அவங்க லைஃப் ஸ்டைல் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சூரியன்ற கிரகம் இருக்கும்போது அவங்க அப்பா வந்துட்டு முன்கோபமாக இருப்பார்.
ஓ!
எல்லாத்துலேயும் ஆளுமை பண்பு, செலிப்ரிட்டியாக இருக்கணும்னு நினைப்பாங்க, எனக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்கணும்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் கொடுத்துரும். அதே மாதிரி எப்பயுமே இவங்கெல்லாம் பார்த்துட்டு குழந்தை பற்றின சிந்தனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய நபர்கள். ஒரு யூனிஃபார்ம் லெட்டரில் ஹைலைட்டாக போய் உட்காரணும் அப்படின்னா அவங்களுக்கு கண்டிப்பாக மேஷத்தில் சூரியன் இருக்கும்.
ஓ! ம்.
சூரியன்ற ஒரு கிரகம் இருந்துட்டாலே இவங்க வந்து ரொம்ப ஒரு ஃபெமிலியரான ஆளாக இருப்பாங்க.
ஓகே.
என்னைக்குனாலும் ஒரு நாள் நல்லா பொழைச்சு காட்டணும்ப்பா, எனக்குன்னு ஒரு வைராக்கியம் இருக்குன்னு ஒருத்தவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்களே, இவங்களுக்குலாம் அசால்ட்டாகவே கிடைச்சிடும் அந்த இடத்த.
ம்.
ஒரு ஆளுமை பண்பு, எதுலையுமே தனித்துவமாக இருக்கிறது, ஒரு விஷயத்தை விடாப்பிடியா செஞ்சு முடிக்கணும்னு இருப்பாங்களே, முன்கோவம் ஜாஸ்தியா வரும்.
ம்.
எதுலையுமே வந்துட்டு அசால்ட்டை கடந்து போற ஆட்கள்லாம் கிடையாது. எடுத்தேன்னா எடுத்த காரியத்தை முடிக்காம விட மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடிய நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன்றது கிரகம் வந்து மேஷத்துல இருக்கும்.
இப்ப வந்து மேஷத்துல சூரியன் உச்சம் அடைந்தா இந்த மாதிரியான முன்கோபக்காரரா இருப்பாரு, பர்ஃபெக்டா இருப்பாரு, ஸ்டாரா இருப்பாரு, இது மாதிரி நிறைய விஷயங்கள். இதுவே மற்றொரு கிரகம், இப்ப உதாரணத்துக்கு சந்திரன் வந்து உச்சமா இருக்குன்னு வச்சுப்போம். அப்ப வந்து அவங்களோட குணாதிசயங்கள் எப்படி இருக்கும்?
கண்டிப்பா இந்த இடத்துல எந்த ஒரு கிரகம் இருந்தாலுமே அவங்க ரொம்ப ஃபெமிலியரான ஆளா இருப்பாங்க அப்படின்றது உண்மை.
ஓகே.
அதுல எதுவும் மாற்றம் கிடையாது. இப்ப நம்ம சொல்றதே சந்திரன் அப்படின்னு இருக்கக்கூடிய இடத்த தான் நம்ம அவங்க ராசிக்காரங்கன்னு சொல்லுவோம்.
ம்.
ஸோ இவங்க வந்து மேசராசிக்காரங்கன்னு சொல்றோம் இல்லையா? அப்ப சந்திரன் அந்த இடத்துல இருந்தாதான் நம்ம மேசராசின்னு சொல்லுவோம்.
ம்.
இப்ப இந்த மேசராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அவங்களோட வாழ்க்கை அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது இந்த அம்மான்ற ஒரு கிரகம் தான் நமக்கு சந்திரனா இருக்கு.
ம்.
ஓகே, அப்ப அவங்களோட மனம் எப்படி இருக்கும்? அம்மா வந்து எப்படி இருப்பாங்கன்னா ஒரு குடும்பத்தையே இழுத்து போட்டு வேலை பார்க்கக்கூடிய ஒரு கட்டுக்கோப்பா இருப்பாங்க. ஒரு போலீஸ் ஆஃபீஸரா இருக்கக்கூடிய நிலையா இருக்கட்டும், ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கொடுக்கக்கூடிய இடத்துல இருக்க மாதிரி ஹை லெவலா இருக்கக்கூடிய போஸ்டிங்லையும் இருப்பாங்க. அது வெளியில மட்டும் இல்லாம வீட்லயும் சரி, ஒரு குடும்பத்தை இவங்களை பார்த்தா பயம் இருக்கும்.
ம்.
அந்த அளவுக்கு பிள்ளைங்களை கண்ணிலேயே வந்துட்டு மிரட்டி வைப்பாங்களே, அந்த மாதிரியான அம்மாவாகவும் இருப்பாங்க.
ம்.
அதே சமயத்துல அவங்கள்ட்ட அவ்வளோ ஒரு தூய்மையான அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கும்.
ஓகே. இப்ப சந்திரனை தாண்டி சனி அந்த இடத்துல இருந்தா எப்படி அவங்களோட குணாதிசயம் இருக்கும் மேடம்?
கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப சனி அப்படின்ற கிரகம் தான் இங்க உங்களுக்கு நீச்சமாகக்கூடிய இடமாவும் இருக்கு. சப்போஸ் அந்த இடத்துல சனி வந்தது அப்படின்னா இவங்களுக்கு அந்த ஜெனட்டிக் தொடர்பான விஷயங்கள், இப்ப அப்பா கூட வந்து பயணிக்க முடியாத சூழ்நிலைகள் இருக்கும், அப்பா வழி சொத்துக்களை அனுபவிக்க முடியாத சூழ்நிலைகள், ஏதோ ஒரு சில சின்ன சின்ன ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும்.
ம்.
இது என்னன்னா அவங்க பூர்வீகத்தை விட்டு வெளியில வந்துட்டா சூப்பரா இருப்பாங்க.
ம்.
சப்போஸ் பூர்வீகத்துக்குள்ளே இருந்தாங்க அப்படின்னா அவங்களால பெருசா சைன் ஆக முடியாது.
ஓகே.
அந்த சொத்துக்களை அனுபவிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு பஞ்சாயத்து போகாம அந்த சொத்து கைக்கு வராது.
ம்.
அதை அனுபவிக்கிற தடைகள் இருக்கக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சனின்ற கிரகம் அங்க இருக்கும். எனக்கு வந்து எப்பவுமே என்னோட குடும்பம் முக்கியம், எங்க வீட்டில் இந்த மாதிரிலாம் கலாச்சாரம் இருந்தது, இந்த மாதிரிலாம் நாங்கள் பழகிட்டு வந்திருக்கோம் இத்தனை வருஷம்ன்றதுல ரொம்ப ஆர்வம் காட்டக்கூடிய நபர்கள்னு வச்சுக்கலாம். எப்போ வேலையை விடுவாங்கன்னே தெரியாது. எனக்கு ஒரு சுயகௌரவம் ரொம்ப முக்கியங்க. என்னோட தன்மானத்துக்கு எவனாவது ஒருத்தன் என்னாவது பண்ணான்னு வச்சுக்கோங்களேன், தூக்கி போட்டு வந்துட்டே இருக்கேன் அப்படின்ற மாதிரி நபர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனின்ற கிரகம் மேசத்துல இருக்கும்.
ம். ம்.
எப்போ வேலையை விடுவாங்கன்னு சொல்ல முடியாது. கவர்மெண்ட் ஹையஸ்ட் போஸ்டிங்ல இருந்தா கூட சரி, யாராவது நம்மள ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா அந்த வேலை ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டே இருப்பாங்க.
ம்.
நான் போய் ஊர்ல ஒரு ஆடு மாடு வச்சு கூட பொழைச்சிக்கிறாங்க, எனக்கு தேவையே கிடையாது, அப்படிப்பட்ட வாழ்க்கையே தேவையில்லை, என்ன ஒருத்தன் வந்து குறை சொல்றதா, என் பேர் வந்து அவமானப்படுறதா அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள்.
அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பான்மை அவங்கள்ட்ட இருக்காது.
நிச்சயமா அவங்க ரொம்ப வந்துட்டு ஏன்னா உண்மையா இருப்பாங்கங்க.
ம்.
இவங்க கிட்ட வந்துட்டு அந்த நேர்மை, வாக்கு தவறாம இருக்கணும், கொடுத்த வாக்கை காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள். நான் உண்மையா இருக்கேன்ல, நீ உண்மையா இரு, நீ ஏன் என்னை வந்துட்டு கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்காத அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள்.
இப்ப கிரகங்களுக்கு வந்து தெய்வத்தையே கட்டுப்படுத்துற சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லுவோம். ஒரு ராசிக்காரருக்கு இந்த கிரகம் ரீதியான ஒரு பிரச்சனை வரும்பொழுது, இந்த மேஷ ராசிக்காரங்க எந்த தெய்வத்தை பிடிச்சுக்கிட்டா அவங்களுக்கு இதுல இருந்து இதோட தாக்கத்திலேருந்து தப்பிக்க முடியும்?
அப்படின்லாம் இல்லைங்க.
ஆ.
எல்லாருக்குமே வந்துட்டு இந்த ஒரு இடத்துக்கு கோயிலுக்கு போறோம்னு வச்சுக்கோங்களேன். பொதுவான உண்மை என்ன அப்படின்னா, நம்ம ஒரு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போறோம் அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனை தீராது.
ம். ம்.
நம்ம இந்த ஒரு கர்மாவை வந்து அனுபவிச்சுதான் அதை கடக்க முடியும். ஒரு பிறவி எடுத்திருக்கோம் அப்படின்னா நம்மளுடைய கர்ம வினையை வந்து அனுபவிச்சு தான் கடக்க போறோம்.
ம்.
ஸோ அந்த அனுபவத்தை கொடுக்க போகுது.
ம்.
பெருசா வர்றது சின்னதாகும், வேணா அதை வேணா எடுத்துக்கலாம். இவனுக்கு இப்போ தலையில அடிபடுது, கையில அடிபடுது, பெருசா ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னா ஒரு சின்ன காயத்தோட போயிடும்னு வச்சுக்கலாம்.
ஓகே.
கடவுள்கிட்ட போயிட்டு நம்ம பிரார்த்தனை வைக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு அதை அனுபவிச்சு கடக்கிறதுக்கான மன பக்குவத்தை கொடுப்பாங்க.
ஓகே.
பிரச்சனையை தீர்க்கிறாங்களோ இல்லையோ, கண்டிப்பா மனப்பக்குவத்தை கொடுப்பாங்க. இந்த ஒரு பொருள் இல்லை, இந்த இடத்துல நான் அதை அனுபவிக்கணும் அப்படிங்கும்போது நீ இதை ஏத்துக்கோ, உனக்கு ரொம்ப அடிக்காம அம்மா என்ன பண்ணுவாங்க, எப்பயுமே வந்துட்டு வலிக்காம அடிப்பாங்க இல்லையா?
சரி.
திட்டுறது கூட என் குழந்தைக்கு மனசு வந்துடக்கூடாது, அட்லீஸ்ட் திட்டிட்டு கூட திருப்பி வந்து தடவி கொடுப்பாங்க. ஐயோ சாரிடாமா, நான் தப்பு பண்ணிட்டேன், உன்னை இப்படி பேசிடக்கூடாதுன்னு கேட்பாங்க இல்லையா? அது மாதிரிதான் இறைத்தன்மை கூட நம்ம உள்ள ரொம்ப ஒன்றி போனோம்னு வச்சுக்கோங்களேன். எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அது ஒண்ணுமே இல்லாத விஷயமா பாக்குற அளவுக்கு நமக்கு பக்குவம் வந்துடும்.
ஓகே.
பொதுவாக வந்துட்டு மேசராசிக்காரவங்க ரொம்ப வேகமான ஆட்கள், கோபமான ஆட்கள். இவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு சிவ வழிபாடு எடுத்துட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. கால பைரவர் வழிபாடு ரொம்ப சிறந்தது.
ஓகே. அடுத்ததா சுக்கிரன் வந்து மேஷ ராசியில சூரியன் மாதிரி சுக்கிரனும் இருந்தார்னா, சந்திரன் மாதிரி இருந்தார்னா எப்படி இருக்கும்? அவங்களோட திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும்?
நிச்சயமா சுக்கிரன் அப்படிங்கிறது தான் நமக்கு ஒரு பெண் ஜாதகமா இருக்கட்டும், ஆண் ஜாதகமா இருக்கட்டும். பெண் ஜாதகத்துல நம்ம செவ்வாய் பார்ப்போம், இருந்தாலும் சுக்கிரன் அப்படிங்கும்போது திருமணம் நேரம் வந்துருச்சா அப்படின்லாம் பார்க்கறதுக்கு நம்ம சுக்கிரனை பார்க்கிறோம். சப்போஸ் இந்த சுக்கிரன்றதான் நமக்கு பண ரீதியான விஷயங்கள் எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது.
ம்.
ஸோ மேச ராசியில ஒருத்தவங்களுக்கு சுக்கிரன் அப்படின்ற ஒரு கிரகம் இருந்ததுன்னா கண்டிப்பா இவங்க அரசு துறை வழியாக வருமானம் பெறுவார்கள்னு சொல்லுவோம்.
ம்.
அது மாதிரி மனைவி வந்து ரொம்ப ஆளுமையா இருப்பாங்க, ஒரு குடும்பத்தை வழி நடத்துவாங்க. அப்பா நீ ஏன் கவலைப்படுற, நான் இருக்கேன், உனக்கு என்ன வேணுமோ நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு ஒரு பொறுப்பானவங்களா இருப்பாங்க.
ம்.
அந்த அளவுக்கு ஒரு அப்பாவுடைய அழுத்தமா இன்ன வரைக்கும் எங்க அப்பா கைப்பிடிச்சு நான் போயிட்டு இருந்தேன், எல்லாமே எங்க அப்பா சொல்றதா நான் கேட்டுட்டு இருந்தேன். எனக்கு வெளி உலகமே அப்படிலாம் இல்லாம இருந்த ஒரு நபர்னால சப்போஸ் இந்த மேச ராசியில ஒரு பெண் வர்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பத்தை வந்துட்டு வழி நடத்தக்கூடிய தன்மைகள் நிறைய இருக்கும். நீ கவலைப்படாதப்பா, நான் பாத்துக்கிறேன், நீங்க எங்க இவ்வளோ ரொம்ப பர்டனா இருக்கீங்க, ஜாப் மட்டும் போயிட்டு வாங்க, என்னென்ன பண்ணுமோ எல்லாத்தையும் ஒரு நிர்வாகத்திறன் ஃபுல்லாக நான் பாத்துக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு ரொம்ப பர்ஃபெக்டா இருப்பாங்க.
ம். ஓகே.
இதுல ஒர்க்கிங்ல இருந்தா கூட சரி, குடும்பத்தையும் அழகா நிர்வகிச்சு கொண்டு போக பொறுத்தாங்க. இந்த டைம் ஃபாலோ மட்டும்னு வாங்க இல்லையா, ஆன் டைம்க்கு இந்த வேலைன்னா இந்த வேலை பண்ணி ஆகணும்.
ம்.
கிட்டத்தட்ட என்னமோ எனக்கு மிலிட்ரி ஆஃபீஸ்ல இருக்கமோ அப்படின்ற மாதிரி ஒரு சில பிள்ளைங்க புலம்புறதை பார்த்துருப்போம்.
ம்.
எங்க வீட்டுக்கு போனாலே எங்க எப்ப பாரு வந்துட்டு எங்க அம்மா ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் வீட்டுல எப்படி நடத்துவாங்க அந்த மாதிரி.
ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டா இருக்கிறாங்க.
ஆமா, கிட்டத்தட்ட எனக்கு அந்த மாதிரி இது ஒரு எப்ப போனாலும் இந்த இடத்துல தான் என் பேக் இருக்கணும், இங்கே தான் இதை செய்யணும், இந்த நேரத்துக்கு இந்த சாப்பாடு சாப்பிடணும், இந்த நேரத்துக்கு இதை தூங்கணுன்ற அளவுக்கு எனக்கு ஒரு ஃபாலோ கொடுத்துட்றாங்க. அது ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு நிறைய புலம்பக்கூடிய பிள்ளைங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த சுக்கிரன் அப்படின்ற கிரகம் இங்க வரும்போது மனைவி ரொம்ப டாமினண்டா இருப்பாங்க.
அதே மாதிரி வருமானம் விஷயம் நல்லா இருக்கும். விட்டு கொடுக்கக்கூடிய வாழ்க்கைன்றது இருக்காது. எப்படின்னா இந்த பொண்ணு வந்து ரொம்ப திறமைசாலியா இருக்கு, கெத்தா இருக்கு அப்படிங்கும்போது இவங்களும் அதை விட்டு கொடுக்கக்கூடிய மாப்பிள்ளை அமைஞ்சிட்டாருன்னு சந்தோஷம். சப்போஸ் அந்த பையன் வந்து கொஞ்சம் அவரோட ரூடா இருந்தாருன்னா அந்த ஈகோ பிரச்சனை இதெல்லாம் நிறைய சந்திக்கிறவங்களா இருக்கட்டும், கண்டிப்பா இவங்களுடைய அதாவது மேஷத்துல சுக்கிரன் இருக்கவங்களுக்கு விருப்ப திருமணமா பண்ணிக்கிட்டாங்கன்னா அட்லீஸ்ட் இதனுடைய பிரச்சனை கொஞ்சம் கம்மியாகுது. இல்லை அப்படின்னா ரெண்டு திருமணத்துக்குள்ள நிறைய பேர் உங்களுடைய குடும்பத்திலேயே வம்சத்திலே இருந்திருக்கும்.
ஓ! மேஷராசிக்காரங்களோட.
நிச்சயமா அவங்களோட வம்சத்துல எங்கேயா கேட்டு பாருங்க, கண்டிப்பா ரெண்டு திருமணம், ஜாதி மாறிய திருமணம்.
ஓ!
சப்போஸ் இதுல ராகு கேது தொடர்பு பட்டது அப்படின்னா ஜாதி மாறிய திருமணத்தை கொண்டு வந்திருக்கும். கலப்பு திருமணங்கள் சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி கொண்டு வரக்கூடிய தன்மைகள்லாம் கொடுக்கறது பாத்தீங்க அப்படின்னா மேஷராசி.
ஓகே. அதுவே புதன் வந்து இருந்தாருன்னா?
ரொம்ப அதிபுத்திசாலிங்க தான். புதன் அப்படின்னாலே புத்திசாலி.
ஓ!
ஸோ அந்த புதன் அப்படிங்கிறது வந்துட்டு ரொம்ப அதிபுத்திசாலியா இருக்கக்கூடிய தன்மை. சப்போஸ் இங்க இருக்கவங்க எல்லாத்தையுமே கால்குலேட்டிவ் மைண்டடா இருப்பாங்க. இந்த புதன் அப்படிங்கிறது நமக்கு மகள் காரத்துவமா வரும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடன் பிறந்த சகோதரிகள். ஸோ சொத்துக்கள் அனுபவிக்கிறதப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த உயில் எழுதுது, இதுல ஏதாவது ஒரு பஞ்சாயத்து இல்லாமல் இருக்காது.
ம்.
வீட்டில் ஒரு பூர்வீக சொத்து இருக்கு. சப்போஸ் அந்த பூர்வீக சொத்தை வந்து அனுபவிக்கிறதுல இவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை இருக்கும்.
ம்.
அங்காளி பங்காளியா இருக்கட்டும், அண்ணன் தம்பிக்குள்ள வந்துட்டு இந்த டாக்குமெண்டேஷன்ல ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இருக்கு, நீ ஸோ கவர்மெண்ட்டுக்கு போயிட்டு அதை நம்ம சரி பண்ணி தான் அந்த அதை அனுபவிக்க முடியும் அப்படிங்கிற தன்மையெல்லாம் கொடுக்கறது பார்த்தீங்க அப்படின்னா இந்த புதன் அப்படின்ற விஷயம். இன்னொன்று காதல். மோஸ்ட் ஆஃப் இவங்களோட காதலாம் ரூடான காதலா இருக்குங்க. என்ன பண்றது, அவங்களுக்கு வந்து அந்த அன்பை வெளிப்படுத்த தெரியாது.
ஓ! ஓ! அர்ஜுன் ரெட்டி மாரி.
ஆமா, கிட்டத்தட்ட இதுலயுமே வந்துட்டு இந்த நேரம் தவறாம ரொம்ப கடைபிடிக்கக்கூடிய ஆட்கள்.
<laughs>
ஸோ அந்த லவ் அப்படின்றதுமே புதன் தானே.
ம்.
அந்த காதல் அப்படின்னு வரும்போது இவங்களுக்கு அதுல கொஞ்சம் கரெக்டா இருக்கணும்னு நினைச்சாங்கன்னா மாட்டிக்கிறாங்க.
ஓகே.
இவங்க மட்டும் கரெக்டா இருந்தா பரவாயில்ல, கூட இருக்கவங்களும் அப்படி இருக்கணும்னு நினைச்சாங்கன்னா நம்ம போய் கண்ணாடியில நம்ம முகத்தை பார்க்குறோம், நம்ம முகம் தெரியுது ஓகே, ஆனா என் முகம் எனக்கு வந்து இன்னும் ரொம்ப அழகா தெரியணும் நம்ம போய் எதிர்பார்த்து போனோம்னா தப்பாயிடும் இல்லையா?
ஓகே.
ஸோ இருக்கிறதானே வரும் அப்படின்ற மாதிரி இந்த கேரக்டரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப உண்மையான ஆட்கள், ரொம்ப அன்பானவங்க தாங்க.
ம்.
ஆனா வெளிப்படுத்த தெரியாதுங்க. அந்த அன்பு உண்மையான அன்பு இருக்கும், ஆள்கடல் அன்பு இருக்கும், ஆசை இருக்கும். பட் நான் வந்து எப்பயுமே வந்துட்டு ஒரு ஷர்ட் வந்துட்டு அயன் பண்ணிட்டு ஸ்டஃப் அண்ட் டஃப்பாக இருக்கக்கூடிய ஆளாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு அந்த அன்பு ஒரு மாதிரி கனிவாக பேசுறது, பொலைட்டாக அப்படிலாம் கொண்டு போக தெரியாது. ஸோ அந்த விஷயத்துல இவங்களுக்கு வந்து கொஞ்சம் செட் ஆகாத நிலை வரும். கொஞ்சம் அனுசரிச்சு போங்க அவரை கல்யாணம் பண்ணிக்க போறவங்க அப்படிதான் சொல்லணும்.
<laughs> அவங்கள்ட்ட ரிக்வெஸ்ட் வைக்கிறீங்க.
ஆமா, அப்படிதான் சொல்லணும், வேற வழி இல்லையே.
ஓகே.
புதன் அப்படின்றப்போ எங்களுக்கு காதலை வெளிப்படுத்த தெரியாது.
ம்.
வரக்கூடிய கூட இருக்கக்கூடிய நபர் கரெக்டா இருந்துட்டாங்கன்னா அவங்க லவ் சக்சஸ். நிறைய வந்துட்டு அரேஞ்ச் மேரேஜ்குள்ள போறதும் சரி, கலப்பு திருமணமா போறதும் சரி, இவங்களுக்கு நிறைய அந்த மாதிரி நடக்கக்கூடிய தன்மைகள் உண்டு.
ஓகே. ம். ஓகே. இதுவே குரு இருக்கும்போது எப்படி மேடம் இருக்கும்?
குரு அப்படின்னு எடுத்துட்டாலே வந்துட்டு காலபுருஷனுக்கு 9ஆம், அதாவது 9ஆம் இடத்துக்கான அதிபதி பார்த்தீங்க அப்படின்னா குரு.
ம்.
இப்போ இந்த குழந்தை பத்தின விஷயங்கள் எப்பயுமே ஒரு போராட்டம் இருக்கும். ஒரே வீட்டில் அப்பாவும் பையனும் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. எங்க அப்பா அந்த வீட்டில் இருந்தா நான் இருக்க மாட்டேன், நான் இருக்கும்போது எங்க அப்பா இருக்க மாட்டாருன்ற அளவுக்கு போகும்.
ஓ!
ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது.
மோஸ்ட் ஆஃப் ஆமாம், ஒன்று மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்.
ம்.
நிறைய பிள்ளைங்களுக்கு வந்து அப்பா கூட பயணிக்க முடியாத சூழ்நிலைகள் நல்லபடியாக நடக்குது. அதாவது அப்பா வெளியூர்ல இருக்காங்க, இவங்க வந்து உள்ளூர்ல படிச்சுட்டு இருக்காங்க, வேலை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி. கரெக்டாக பையன் வந்து அப்ராடு கிளம்புவான், அப்பா அப்பதான் ரிட்டைர்மெண்ட் முடிச்சுட்டு இங்கே வருவார். ஒரு குடும்பமாகவே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் அமையாது.
ம்.
சில பேருக்கு அப்பா இல்லாமல் கூட போகிறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. பொதுவாக வந்து சொல்லுவோம் இல்லையா, மேசராசியில் ஒரு குழந்தை பிறந்து சூரியன் உச்சமாகறப்போ அப்பனுக்கு ஆகாதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க இருந்தால் அவங்க இருக்காதுன்ற மாதிரி, இல்லைன்னா இவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் நிறைய இருக்கும்.
கண்டிப்பா.
நிறைய பாட்டி தாத்தா வீட்டில் போய் தங்கி படிக்கிறது, ஹாஸ்டலில் தங்கி படிக்கிற பிள்ளைங்களுக்குலாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குரு அங்கே இருக்கும்போது இந்த மாதிரி சூழ்நிலைகள் அமையுது.
ஒரு ஆணா இருந்தாலும் சரி, ஒரு பெண்ணா இருந்தாலும் சரி, ஒரு மேஷ ராசிக்காரர்கள்னா எந்த ராசியோட அவங்க கல்யாணம் பண்ணா அவங்க வாழ்க்கை சுபிக்ஷமா இருக்கும்?
நிச்சயமா. அப்படின்னு இல்லைங்க, இவங்க வந்துட்டு கொஞ்சம் பேம்பரிங்காக கொண்டு போகிற மாதிரியான நபர்களாக இருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு வச்சுக்கலாம்.
ம். மத்தபடி எதுவும் இந்த ராசிக்காரர்களை திருமணம் பண்ணா இவங்க வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி
இது பெருசா இல்லை, இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கேரிங்கும் இருக்கணும். அப்போ அம்மா மாதிரியான ஒரு அன்பு கொடுக்கக்கூடிய நிலை இருக்கணும்.
ஓகே. ம்.
அதே சமயத்தில் வந்துட்டு ஆசை பசங்க இப்போ உங்க வேகமான ஆட்களை வந்து ஒரு தனிச்சிருக்கக்கூடிய நிலைகள்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கொண்டு போகக்கூடிய பேர் கிடைச்சாலும் நல்லா இருக்கும். ஏன்னா நிறைய பேர் வந்து நம்மகிட்ட கோவப்படுறாங்க, மேம் நீங்கள் இந்த ராசி எங்களுக்கு செட் ஆகாதுன்னு சொல்லிட்டீங்க, அதனால எங்களுக்கு இருக்கும் எங்களுக்குள்ள அதுவே சண்டை வருதுன்றாங்க.
ஒரு தயக்கமாயிடும் அது.
ஆமா, அதனால தான் நான் இப்போ வந்து மோஸ்ட் ஆஃப் எல்லா இடத்துலையும் அவாய்ட் பண்றேன்.
ம். <laughs>
நீங்க இந்த ராசி உங்களுக்கு சூட்டபிள் ஆகும்னு சொல்றதுக்காக வருத்தம் என்னன்னா, ஆல்ரெடி அவங்க ஒரு லவ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது இந்த ஒரு விஷயம் சொல்லிட்டாங்களே, அது ஒரு மன ஒரு குமுறல் ஆயிடுது. ரைட்டு, இவங்க சொன்னதுனால இப்படி ஆயிடுச்சோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துடக்கூடாது.
ஓகே.
ஸோ உங்களை புரிஞ்சுண்டு விட்டு கொடுத்து போற மாதிரியான ஒரு லவ்வை கொண்டு போனீங்கன்னா நல்லா இருக்கும்னு சொல்லிடலாம்.
ஓ Okay madam. மேஷ ராசியோட இயற்கையான குணம், ஒரு குணம்னா என்ன?
ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பரான ஒரு கேரக்டருங்க. இவங்க நம்ம வாழ்ந்தா இவனை மாதிரி வாழணும்ப்பா, உண்மையா இருக்கணும்ப்பா அப்படின்னு சொல்ற மாதிரியான நபர்கள்.
ஓகே.
ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கட்டும், ஒரு விஷயத்தை எடுத்து முடிக்கிற தன்மை அவங்கள பார்த்து கற்றுக்கலாம்.
ம்.
அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய தன்மை, மரியாதையை கொடுக்கணும், பெரியவங்களை பார்த்து மரியாதையாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறது, எங்களுடைய குடும்பத்தினுடைய சூழ்நிலைகள் எந்த இடத்துலையும் வந்துட்டு விட்டு கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது, இதெல்லாம் அவங்களுடைய ரொம்ப ஸ்பெஷாலிட்டியான விஷயங்கள்.
ஓகே.
எப்பயுமே குழந்தைய பற்றி சிந்திச்சுட்டே இருப்பாங்க. என் பிள்ளை எப்படி வளர்க்க போறேன், என் பிள்ளை எப்படி என்ன மாதிரிலாம் பார்க்க போறேன்ற அந்த கவலை மட்டும் விட்டுட்டாங்கனாலே போதும், அவங்க லைஃப் நல்லா இருக்கும்.
ம்.